நீங்கள் அடுத்த தடவை கோவிலுக்கு போகும்போது படிகளை வலது கையால் தொட்டு உங்கள் புருவ மத்தியில் சற்று அழுத்தம் கொடுத்து பாருங்கள். அதை தான் விளையாட்டாக வைணவத்தில் சொல்வார்கள். எல்லா ராஜகோபுரத்திலையும் கீழே அந்த படிக்கட்டில், கருங்காலான செய்யப்பட்ட படிக்கட்டில் ஒரு பத்மம் இருக்கும். அந்த பத்மம் என்பது அந்த நேரத்தில் நரசிம்மர் அங்கு வாசம் செய்கிறார். 24 மணி நேரமும் நரசிம்மர் அங்கு வாசம் செய்கிறார். உங்களுக்கு தெரியும், நரசிம்மர் துஷ்டனை நிக்கிரகம் செய்தவர். அப்படிப்பட்ட நிலையில அந்த இடத்தில் நாம் அதை தாண்டுகின்ற பொழுது அந்த நிலைப்படி அடியில் இருந்து ஒரு சக்தியானது நம் கால்களின் வழியாக அதற்குள் புகுந்து நம்மளுடைய மூலாதார சக்கரத்தை அதன் வழியாக உள்ளே செல்கிறது. நன்றாக கவனியுங்கள். ஒரு கோவிலுடைய அருள் ஆற்றல்கள், பாதுகாப்பு சக்திகள் உள்ளே வரும் பக்தனை அவனுக்குள் தொட்டு வரும் கூடிய தீயவைகளை விரட்டும் பொருட்டு, அவனை ஞானியாகும் பொருட்டு, அவனை உயர்ந்த நிலையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் அவனுடைய சக்கரத்தில், மூலாதார சக்கரத்திற்குள் அந்த ஆற்றல் புகுகின்றது.